ஐயா சிவமங்கலம் சிதம்பரம் ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அதனுடைய தத்துவங்களும் அதனுடைய விளக்கங்களும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
சிறப்பு சிறப்பு. சிவமங்கலம் அதாவதுங்கய்யா, திருமூலர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்கார். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டது அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப இந்த மண் மேடைக்கு அவர் என்ன பேர் சொல்றாருன்னா சிதம்பரம் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில சிதம்பரம் அப்படின்னு மண்ணின் பெயர் அழைக்கப்படுகிறது. அதுதான் திருச்சிற்றம்பலம். திரு சித்து அம்பலப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனா அதை நம்ம காண முடியாத அளவு சிறுத்திருக்கிறோம். எப்படி மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். எப்படி மரத்தை வந்து மாமத யானை மறைச்சிருச்சோ அதுபோல நம்ம மிகச்சிறியவருங்கிறதுனால இந்த அண்டம் நமக்கு பெருசு. இந்த புவிக்கு பேர் வந்து சிதம்பரம்னு சொல்றாரு. ஆமா, அப்ப இந்த மண்ணுக்கு என்ன பேர் அப்படின்னா சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல என்னை தாங்க மண்ணை வைத்தான். ஆமா, மண்ணை விண் கொண்டு தாங்குகிறான். மண்ணை தவிர சுத்தி எங்கும் விண் தான் இருக்கு. அப்ப இது சித்து அம்பலப்படுத்தியாச்சு, அந்தரத்துல நின்றுட்டு இருக்கு, அவ்வளவுதான். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மண்ணில் சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது, நமக்குள்ளர சித்தம் பரமா அழைக்கப்படுது. அப்ப நமக்குள்ளர எப்படி உயிர், அந்த உயிர் தரும் நேரடி விளைச்சல் என்னவா இருக்கு அப்படின்னா சித்தமா இருக்கு, அவ்வளவுதான் எல்லாம். அதனாலதான் எல்லாம் அவன் சித்தம் சிவன் சித்தம் அப்படின்னு சொல்றது. சித்தம் போக்கு சிவன் போக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா நம்மளிடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது இறை காக்க நம்ம காணிக்கையா நம்ம கொடுக்கத்தக்க ஒன்று இருக்கு அப்படின்னா சித்தம் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த எண்ணத்தை மட்டும்தான் இறைவனுக்கு கொடுக்க முடியும். வேற எதையும் நம்மள்ட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லை. வேற எதை கொடுத்தாலுமே அந்த மெய்யான அன்பில்லாத அது தந்தால் அது வழிபாட்டில் வராது. அதனாலதான் சித்தம் சிவமானால் நித்தம் தவமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சித்தத்துல சிவத்தை நிரப்புறது தான் இந்த கலையினுடைய தாத்பரியம். இது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த நடராஜ தத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வேதங்களாட மிக ஆகமமாட கீதங்களாட கிளரண்ட மேலாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதம் கொண்டாடி நான் ஞானானந்த கூத்து. இந்த நடராஜ காட்சி அங்கு வைக்கப்பட்டிருக்கு. அது அணுவை 1000 கூறாக்கி அதுல கோன் அப்படின்ற இடத்துல ஆடிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. கோநாடு கூத்தன் அணுவினை 1000 கூறாக்கி அதுல வந்து கோன் அப்படின்ற இடத்துலதான் சிவ பரம்பொருள் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவங்க சொல்ல வர்ற தத்துவம் என்னன்னா, அங்க மீச்சிறியதுலயும் அதி தீவிர மீச்சிறியவனாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த சிதம்பர ரகசியம் அப்படின்னா இது முழுக்க சித்தத்தினாலே அந்த பர ரகசியத்தை அறிதல், அந்த எண்ணத்தை மொத்தத்தையும் இறைவனுக்கு ஆக்குறது. எப்படி ஆக்குறது? இப்ப நான்றது யார்? அதுக்கு முதல்ல பதில் தெரியணும். நான் அப்படின்னு ஒரு நபரை குறிக்கிறதா இந்த உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. இல்ல. நான் முகன்னா யாரை குறிக்குது? பிரம்மாவை குறிக்குது. நான் மறைன்னா யாரை குறிக்குது? 4 வேதங்களை குறிக்குது. அப்ப நான் அப்படின்ற தன்மை எப்படி என்னைய குறிக்க முடியும்? 4 பணிகளை உடையவன் நான். நாலும் தெரிஞ்சாதான் நாலு ஓட்ட முடியும். அதனாலதான் 4 மறைகள். அதனாலதான் ஒரு இருக்கைக்கு 4 கால்கள் வைக்கப்பட்டிருப்பது போல் இங்கு 4 போக்குகளினால் இந்த மனம் தாங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன் இந்த மனிதர்களால தவத்துல, தியானத்துல, பக்தியில ஆழ்ந்து செல்ல முடியல அப்படின்னா, நாளையுமே ஒரு சேர செலுத்த வேண்டியவன் ஒன்றை தான் செலுத்துறான். பேசுறோம், அப்போ ஒன்று, அந்த 4ல ஒன்று வேலை செய்யுது, மீதி 3 வேலை செய்யல. அது என்ன பண்ணுது? நம்ம மனசுக்குள்ள இருந்து இந்த மனம் உடல் சார்ந்து, நம்மளோட இந்த உடல் தான் நம் வீடு, இந்த உடலினுடைய தேவைகள் தான் நம் தேவைகள், இந்த பசி, தாகம், சுகம், துக்கம், உணர்வுகள், மற்றபடி இங்க இருக்கிற எல்லா தீங்கு இயல்புகள்லையும் அது தன்னை வளர்த்து இந்த 3 அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆனா ஒரே நேரத்துல இந்த 4ஐயும் செலுத்த கற்றுக்கொள்ளுதல். இந்த மணமலர் 4 இதழ்களால் மூடப்பட்டு இருக்கிறது. ஒரு மொட்டை நீங்க பிரிச்சுட்டீங்க அப்படின்னா அதுல நறுமணமும் இல்லை, தேனும் இல்லை, வண்ணமும் இல்லை. ஆனா அந்த மலர் மலர்ந்துருச்சுன்னா அதுல நறுமணமும் இருக்கு, வண்ணமும் இருக்கு, தேனும் இருக்கு. இப்ப இந்த மணமலர மலர செய்யுது. இந்த 4க்கும் ஒரு பணி கொடுக்கறது. அதுதான் இப்ப நம்ம அதுல உங்களுக்கு சொல்லியிருப்போம், அந்த பிரணவ குறி போட்டிருப்போம். முப்பிறை கூட்டு அப்படின்னா 3 பிறைகளினுடைய கூட்டு, 3 கண்களினுடைய கூட்டு அப்படின்றது தான் அது. அதை இப்படி திருப்பி போட்டா இவங்க ஓம் அப்படின்னு அவங்க போட்டிருப்பாங்க. ஆனா அது வந்து 3 பிறைகளின் கூட்டு, முப்பிறை கூட்டு அப்படின்னு சொல்றது. அதுல வந்து அதுல அந்த பாத்தீங்கன்னா 10 புள்ளிகள் இருக்கும், 10 குறியீடுகள். ஆமா, இதை வந்து கணக்குல வச்சுக்கணும். அதே மாதிரி நமக்குள்ளார ஒரே நேரத்துல 4 போக்குகள் இருக்குன்னு சொல்றோம். இப்ப ஓம் நம சிவாய அப்படின்னு என் வாய் சொல்லிருச்சு, என்னுடைய புத்தி மொத்த அழுத்தமும் சேர்ந்து சொல்லிருச்சு. அந்த நேரத்துல என் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது எதுவாக இருந்தாலும் நான் படிக்கிறேன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா வாயில சப்தமா வரல, மனம் படிக்குது, மனம் பாடம் பண்ணுது, அவ்வளவுதான். இதுதான் அதனுடைய முதல் தாத்பரியம். இந்த மனதை முதல்ல ரெண்டா உடைக்கணும். ஓம் நம சிவாய் அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார அந்த சொன்ன நேரத்துக்குள்ளார ஹரஹர சிவ சிவ அப்படின்றத படிச்சிடணும். நம்ம மனசு படிச்சிடணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் வாய் வழியில மட்டுமே முயற்சி பண்ணியிருப்போம். ஆனா அது அல்ல, நம்ம மனதையும் இந்த பயணத்துல கூட்டிட்டு போறது.
மனதை செலுத்தாததுனால கெட்டது தான் நம்மளுடைய எல்லா தவ பயிற்சிகளும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. அப்ப இந்த மனச்செம்மை அப்படின்னா இந்த நாளையும் செலுத்தணும். முதல்ல நம்ம மனசுக்கு வேலை வைக்கணும். இது வரைக்கும் யாரும் அதற்கான பயிற்சி இது வரைக்கும் தரவே இல்லை. ஏதோ சொல்லுவாங்க, மனதை ஒருமுகப்படுத்துங்க, இதை பாருங்க அதை பாருங்க. எப்படி எதை பார்த்தாலும் அந்த 3 பேர் அவன் கட்டுப்பாட்டிலேயே இருப்பானே, நம்ம கட்டுப்பாட்டிலேயே இருக்க மாட்டானே. அப்ப அவனுக்கு ஒரு பணி நிமித்தமா வைக்கணும். வாய் நமசிவாய சொல்லுதா? ஆமா. இல்ல ஹரஹர சிவ சிவ சொல்லு. இது ரெண்டாவது மனம். நம்ம மனம் 4 அடுக்குகளால் ஆனது. முதல் மனம் 1 பங்கு வேகத்தை உடையது, இரண்டாம் மனம் 10 பங்கு வேகத்தை உடையது, மூன்றாவது மனம் 100 பங்கு வேகத்தை உடையது, நான்காவது மனம் 1000 பங்கு வேகத்தை உடையது. நம்ம சொல்ற இதே நேரத்துல நம்மளுடைய அடுத்த மனம் 10 மடங்கு வேகத்துல சொல்ல முடியும். அதுக்கு அடுத்த மனத்தினுடைய ஏடுகள் 100 மடங்கு சொல்ல முடியும். அதற்கு அடுத்தது 1000 மடங்கு சொல்ல முடியும் அப்படின்றது தத்துவம். அதனாலதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு விஷயத்தை கூட நம்மளால அதி தீவிரமா படிச்சிட முடியும். அப்ப முதல்ல நமசிவாய சொல்லியாச்சு, அதே நேரத்துல ஹரஹர சிவ சிவ சொல்லியாச்சு. இப்போ இந்த குறியீடுகள்ல முதல்ல நம்ம அவங்களுக்கு பயிற்சி அளிக்கும் போது இந்த ஓம் குறியீடு 10 புள்ளி இதை முதல்ல சொல்லணும். ஓம் நம சிவாய். இப்போ உள்ளுக்குள்ள மனசு ஹரஹர சிவ சிவ சொல்லு. ஓம் நம சிவாய், உள்ளுக்குள்ளார ஹரஹர சிவ சிவ சொல்லு. ஓம் நம சிவாய, உள்ளுக்குள்ள ஹரஹர சிவ சிவ சொல்லு. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சொல்லு. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சொல்லு. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ. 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 இப்ப 2 மனம் இந்த பயிற்சிக்குள்ளார நம்ம கொண்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா அதுக்கடுத்து இன்னும் 2 மனம் இருக்கு. ஆமா, இப்ப இந்த 2 மனம் எப்பொழுதுமே நிலையா இருக்கிறது. இது ஓம் நம சிவாய சொல்ல போது, இது ஹரஹர சிவ சிவ சொல்ல போகுது. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இந்த 2 பணி நடந்துகிட்டே இருக்கும். அடுத்தது மூணாவது மனம், அதுக்கு ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் வெறும் மனக்கற்பிதம், மனப்பாடம், மனனம் செய்யறது, அங்க பதிவு செய்யறது. ஆமா, இது அந்த நினைப்புனால உறுதிப்படுத்துறது. அதுதான் அதுல இது முழுக்க முழுக்க சூக்கும வித்தை தான். அதை தான் நம்ம பாடல்ல திருமூலர் சொல்லியிருப்பார். சூக்குமம் எண்ணாயிரம் ஜபித்தாலுமே சூக்குமமான வழியிடை காணலாம், சூக்குமமான வினையை கெடுக்கலாம், சூக்குமமான சிவனது ஆனந்தமே. ஆமா, இதுதான் அந்த நிலைப்பாடு. அந்த 8000 சொல்லும் பொழுதுதான் அந்த நிலைப்பாட்டுக்கு அழைத்து செல்லும். 1008லயே அது பூரணம் பெற்றுடும். பெரும்பூரணம் பரிபூரணம் ஆகிறது 8000த்துல.
அப்ப அதனுடைய முதல் நிலை 51. அது என்ன 51? 51 அப்படின்னா வெற்றி எண். அப்படின்னா 100% இருக்கு அப்படின்னா 51% என்கிட்ட இருந்ததுன்னா அந்த நிர்வாகம் என் கட்டுப்பாட்டுல எப்பொழுதும் இயங்கும். அதனால வெற்றி எண் 51 அப்படின்னு சொல்றோம். சக்தி பீடங்கள் 51. அதே மாதிரி அக்ஷர ரூபங்கள் 51. ஆ முதல் ச வரை 51 அக்ஷர ரூபங்களா ஆற்றல் நிலையங்களா நமக்குள்ளார இருக்கு. அதுல இருந்து தான் சகலமும் தோன்றுகிறது. நீங்கள் எந்த நாமத்தை 51 முறை எந்த விதமான எண்ணிக்கையும் இல்லாமல் நீங்க சொல்லும் பொழுது எண்ணும் இருக்கக்கூடாது, எண்ணிக்கையும் இருக்கக்கூடாது. இந்த விதத்துல முழுக்க முழுக்க சூக்குமமாக இருக்கும் பொழுது நம்மளுடைய அந்த சக்தி புள்ளிகள், சக்தி பீடங்கள் அந்த அதிர்வலைகளை அடைகின்றன. அதை நம்ம 100% நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றது கணக்கு. அப்ப ஓம் நம சிவாய சொல்லியாச்சு, ஹரஹர சிவ சிவ சொல்லியாச்சு. அதே மாதிரி அந்த மூணாவது மனசுக்கு அந்த பிரணவத்துல 10 புள்ளி இருக்கும். அந்த 10 புள்ளியில இந்த சதாசிவத்தை சேர்த்துக்கிறோம். ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம், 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 ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம். அப்ப 10 சொல்லிட்டோம். ஒரு மனசு நமசிவாயம் சொல்லிச்சு, ஒரு மனசு ஹரஹர சிவ சிவ சொன்னிச்சு, இன்னொரு மனசு சதாசிவம் சொன்னிச்சு. இந்த நாலாவது மனசு என்ன வேலை செஞ்சுச்சு? அதுக்கு பேர் தான் திருநகர்தல். ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு இயங்குறது தான் நாலாவது மனசு செய்கிற வேலை. அப்ப இந்த ஒரு சொல்லுக்குள்ளார, இந்த நிலைப்பாட்டுக்குள்ளார நம்ம 4 பிரிதல்களா அதை வந்து செயலாக்கப்படுத்திட்டோம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இதுதான் கரு காலம். இதுதான் மனிதன் வந்து 10 மாதங்கள் வந்து கருவில் இருக்கிறான். இது வந்து சாத்திரத்தில் வரும், சூத்திரத்தில் வராது. இது வேற, இது தொழில்கள்ல வராது. தொழில்கள் என்னென்ன இருக்கு? அரண்துடி தோற்றம், அது படைக்கிறது. அரண்துடி தோற்றம் அமைத்தல் திதியாம் அரணங்கி தன்னில் அறையில் சங்காரம் அரண் உற்ற அணைப்பில் அமரும் திரோதாயி அரணடி என்றும் அனுகிரகமே. இது வந்து நம்ம நடராஜருடைய பாடல். அரண் துடி தோற்றம், டமருகத்திலிருந்து சப்தத்தின் பேரால சகலத்தையும் தோற்றுவிக்கிறார். அது படைக்கிற வித்தை. அரண் அங்க அடுத்தது காக்கின்ற வித்தை. அரண் அங்கி தன்னில் அறையில் சங்காரம், அங்கு மூன்றாவது கையில தீயன வைத்திருப்பது சங்கார தத்துவம். அதுக்கு அடுத்து அரண் உற்ற அணைப்பில் முயலகனை மிதிச்சுக்கிட்டு இருப்பார், அது திரோதானம், மறைக்கிற வித்தை. ஏந்திய திருவடி அப்படின்றது அருள்கின்ற வித்தை. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த 5 தொழிலையும் செய்யறது தான் நடராஜ தத்துவம். இந்த தொழில்களை நம்ம செய்யறது.
முதல்ல 10 கரு காலத்தை முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னா சிருஷ்டி, ஸ்திதி, சம்காரம், திரோதானம், சதாசிவம் அப்படின்னு இருக்கு. நம்மளுடைய மனம் எங்க விழிப்படையுது, நம்ம மனம் எங்க ஆழ்ந்து செல்லுது அப்படின்னா இந்த மூணாவது மனசு தான் அந்த வேலையை செய்யுது. எப்படி ஓம் நம சிவாய அது சொல்லிருச்சு, ஹரஹர சிவ சிவ ரெண்டாவது மனசு சொல்லிருச்சு. இந்த மூணாவது மனசு முதல் 10 வரைக்கும் சதாசிவம் சொன்னது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து அந்த புள்ளியில முதல் புள்ளியில ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம. சிவாய நம்ம தான் இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து சிவாயை நம, ஏன்னா மொத்தமும் சக்தி வடிவா அவள் தான் இருக்கிறார். அதெல்லாம் இந்த சூத்திரத்துக்கு பேரு சிவ சி வைக்க சித்தாந்த ரகசிய சூத்திரம், சிதம்பர ரகசிய சூத்திரம். அந்த ஜீவன்றது இயக்கமா இருக்கு, சிவம்ங்கிறது இயக்கமற்று இருக்கு. அதுதான் சிவ சி வைக்க சித்தாந்தம். அப்ப இந்த சக்திகள் ஐந்துக்கும் அம்மாவே அதிகாரியா இருக்கா. அப்ப ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம அப்படின்னு முதல் புள்ளியில ஆரம்பிச்சு அந்த 10 புள்ளி முடிச்சுட்டு அதே இடத்துல முடிச்சிட்டோம்னா ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாயை நம. முதல் புள்ளியிலே தொடங்கி அந்த புள்ளியிலே முடிக்கும் பொழுது அங்கு 11 முடிந்து விடுகிறது. நம்ம முதல்ல சதாசிவம் 10 சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது சிருஷ்டி சிவாய நம 11. அது ஏன் 11 அப்படின்றத சொல்றேன். அடுத்தது அந்த முடித்த இடத்துல ஒரு தீபம் மாதிரி ஏற்றிக்கிறோம். 11 முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அங்கே ஒரு மானச தீபத்தை ஏற்றுறோம். அதுக்கு அடுத்த புள்ளியில ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஸ்திதி சிவாயை நம. இப்ப ரெண்டாவது புள்ளியில தொடங்குறோம். அங்கேயே தொடங்கி அங்கேயே முடிக்கிறது. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம, ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாயை நம. இந்த ரெண்டாவது 11 முடிக்கும் போது அங்கும் ஒரு மானச தீபத்தை ஏத்துறோம்.
இப்போ என்னென்ன முடிஞ்சிருக்கு? ஓம் நமசிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் 10 முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது ஓம் நமசிவாய ஹரஹர சிவ சிவ சிருஷ்டி சிவாய நம 11 முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது ஓம் நமசிவாய ஹரஹர சிவ சிவ ஸ்திதி சிவாய நம 11 முடிஞ்சிருச்சு. அந்த மூணாவது புள்ளியில தொடங்குறோம். ஓம் நமசிவாய ஹரஹர சிவ சிவ சம்கார சிவாயை நம. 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 இந்த மூணாவது புள்ளியில ஒரு தீபத்தை ஏற்றிடுறோம். இப்போ எத்தனை முடிஞ்சிருக்கு? சதாசிவம் 10, சிருஷ்டி 11, ஸ்திதி 11, சம்காரம் 11. இது ஏன் 11 11 வந்துச்சு? 10 கருக்காலம். ஒரு மனிதன் 3 தொழில்களை கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறான். படைக்கப்படுவதை பார்க்கிறான், அவன் காக்கப்படுவதை பார்க்கிறான், அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் சம்காரம் செய்கிறத பார்க்கிறான். காணுவது காணப்படுவது, காணுவது காணப்படுவது, காணுவது காணப்படுவது, இந்த மூணையும் தொழிலையும் பார்க்குறாங்க. முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான். ஓம் நமசிவாய ஹரஹர சிவ சிவ திரோதாயி சிவாயை நம அப்படின்னா ஒரு மனிதன் ஒரு முறை மறைக்கப்படுகிறான். முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த ஒரு தடவை சொன்ன அந்த திரோதாயி சிவாயை நம அப்படின்ற அந்த இடத்துலையும் ஒரு மானச தீபத்தை ஏற்றிடுறோம். முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, அடுத்தது இன்னும் 7 இருக்கு. அதுல 7ல இந்த வட்டத்துக்குள்ளார வர்றது 6 வரும். அதை சொல்லும் பொழுது இதுதான் கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். 7 நிலைகள், இதுதான் கொஞ்சம் கடினமான நிலைகள். ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ இது சொல்ற அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம ஒரு முறை. அதுக்கு அடுத்தது ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம. ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதாசிவம் திரோதாயி சதாசிவாயை நம. இப்போ அந்த மொத்தமும் வந்துருச்சு, 50 வந்துருச்சு. அடுத்தது நம்ம சொல்ல போகிறது 51வது. இந்த 51வது மட்டும் எப்படி சொல்லணும்னா, நம்மளுடைய மொத்த மூச்சு காத்தையும் வெளியே விட்டுட்டு அதே விஷயத்த சொல்லணும். இப்போ நம்ம எல்லா மொத்த இதயத்தில் இருக்க நம்ம நுரையீரலில் இருக்க எல்லா காத்தையும் வெளியே விட்டுட்டு வெற்றிடத்துல சொல்லணும். ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவ சதா சிவம் திரோதாய் சதா சிவாயை நம அப்படின்னு மூச்சை வெளியே விட்டுட்டு மறுபடியும் சுவாசிக்க தொடங்கிடணும். இந்த 51 சொல்றது தான் இந்த சிதம்பர ரகசியத்தினுடைய தாத்பரியம். அது ஏன் 51வது மட்டும் வெளியே சொல்லும்போது மூச்சற்று சொல்றோம் அப்படின்னா, இது முழுசா மூச்சற்ற இடம். வெட்ட வெளி அப்படின்றது காற்றற்ற இடம். நமக்குள்ளார இருக்கிறதும் அந்த காற்றற்ற இடம். அந்த 51ல போய் அதை அடையிறது. இதுதான் இந்த 51 சக்தி பீடங்களையும் நமக்குள்ளார கிளர்ந்தலை செய்யறது, ஊக்குவிக்கிற வித்தை, உயிர்ப்பிக்கிற வித்தை. இதற்குள்ளார என்னென்ன வந்துருச்சுன்னு பாருங்க. ஒரு மனிதனுடைய கருக்காலம் 10 வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது 5 தொழில்கள் வந்துருச்சு, சிருஷ்டி வந்துருச்சு, ஸ்திதி வந்துருச்சு, சம்காரம் வந்துருச்சு, திரோதானம் வந்துருச்சு, சதா சிவாயி வந்துருச்சு. இது எல்லாம் சேர்ந்தது தான் 51. இதுதான் முதல் நிலை. இதுக்கு அப்புறமேட்டுக்கு 255, 510, 1008, 3000, 5000, 8000 அப்படின்றது எல்லாமே இதனுடைய மடங்குகளா போகும். இதுல உள்ள வர்றவங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 51 சொல்றது. இதுதான் அதனுடைய நிலைப்பாடு. ஆமா, இதுக்கு நம்ம அந்த குறியீடுகளின் பெயரால நீங்க விளக்கம் அளிச்சிடணும். விளக்கம் அப்படின்னா போதுமானதுன்னு சொல்றேன். இது இந்த 51 சொல்லும் பொழுது நம்மளுடைய இந்த மனம் ஒரு குறைந்தபட்ச ஆனந்த நிலையை அடையும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய மனதை நம்ம பணி செய்ய விட்டதில்லை. ஒன்று பேசுனா பேசும், கேட்டா கேட்கும், எதையாவது ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தா அதுலேயே இருக்கும். நம்மளுடைய இந்த 3 பிரதிகள் வேற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த 3 பிரதிகளையும் நம்ம வேலை வாங்க தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மன மலர் மலரும். நம்ம எண்ணங்களுக்குள்ளார நறுமணம் தோன்றும், எண்ணங்களுக்குள்ளார வண்ணம் தோன்றும், எண்ணத்தில் தேன் ஊறும். அந்த தேன் அப்படின்றதுதான் அமிழ்தம்னு சொல்றாங்க. 1008 எந்த எண்ணிக்கையும் இல்லாம இந்த முறையில் சொல்பவர்களுக்கு ஊசி முனை அளவு அமிழ்தம் ஊறுகிறதாம். சத்தியம் சொல்கிறேன். நம்ம சொல்கின்ற நமசிவாய பழமே இனிக்கும், சொல் வந்து இனிக்கும், சித்தத்துக்குள்ளார இனிக்கும், அது ஒரு குளிர்வை தரும். ஆமா, இதுதான் நிலைப்பாடு. சிவமங்கலம்.